சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு கொண்டு வரதுல nasa தொடர்ந்து நிறைய சிக்கல் நடந்துட்டே இருக்கு. 8 நாள் விண்வெளி பயணமா சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போனாங்க. ஆனா 9 மாதம் ஆகியும் இன்னும் அவங்களால திரும்பி வர முடியல. எதனால அப்படின்னா அவங்க போன அந்த விண்கலம்ல வந்து பழுதாகிடுச்சு, அதனால நீங்க திரும்பி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி nasa சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்கள பூமிக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்ற முயற்சிகள் வந்து நடந்துட்டே இருந்துச்சு. இதனிடையில எலெக்ஷன்ஸும் நடந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியும் ஏத்துட்டாரு. பதவி ஏத்துட்ட உடனே என்ன சொன்னாங்கன்னா, எலான் மஸ்கோட நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் சுனிதா வில்லியம்ஸை வந்து சீக்கிரமே பூமிக்கு கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்ச் 14ஆம் தேதியான இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸை வந்து பூமிக்கு கூட்டிட்டு வரதா இருந்துச்சு. ஆனா கடைசி நிமிஷத்துல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க அனுப்புறதா சொல்லியிருந்த ராக்கெட்டும் வந்து இப்போ கொஞ்சம் பழுதாகி இருக்கு, அதுல ஏதோ இயந்திர கோளாறு நடந்திருக்கு, அதனால இன்னைக்கும் சுனிதா வில்லியம்ஸ் வந்து வரப்போறதில்ல. மார்ச் 19 அல்லது 20 தான் வந்து அவங்கள கூட்டிட்டு வரதுக்கான முயற்சியை நாங்க திருப்பி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க nasa வும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும். சுனிதா வில்லியம்ஸ் எப்பதான் பூமிக்கு திரும்ப போறாங்க, அவங்களோட உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.